ஆ? ம். என்னடி என் ஆளை எல்லாரும் மறைச்சிட்டு இருக்காங்க, பார்க்கவே முடியல அவளை சரியா.
நான் பாத்துக்கிறேன். Good morning sir.
எல்லாம் பதறி அடிச்சுட்டு
ஓடுங்க எல்லாரும்.
செம்ம
ஓடுறாங்க.
சோலி முடிஞ்சுச்சு.
போடு ஐஃபை. என்ன எல்லாரும் மறைக்கிறாங்க?
டேய் என்ன எதுக்குடா அடிக்கிற?
என் ஆள் என்ன பார்க்குறான்.
டேய் நான் இல்லடா, அவதான்டா.
உன்னால கிளாஸ் என்னை பார்த்து முறைக்குது இப்போ.
ஆ சரி விடு.
சி, பெண்ணெல்லாம் போய் கிஃப்டாக கொடுக்குற.
ம்
நான்லாம் சந்தேகப்பட்டு என்ன நான் கொடுக்கணும்னு யோசிச்சிருக்கேன் தெரியுமா?
டேய் ஆமாண்டா, வேற ஏதாவது நல்லா வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
ம் டேய் டே பாய்ஸ், இது வேணா உங்களுக்கு ஒரு சாதாரண பெண்ணாக இருக்கலாம், ஆனால் அவளுக்கு ஹீரோ பெண்ணா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு ஒரு நாள் அவள் எழுதிட்டு இருக்கும் போது அவள் ஆசையாக வச்சிருந்த ஹீரோ பெண், அந்த ஹீரோ பெண் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அதுக்காக அவள் ரொம்ப ஃபீல் பண்ணா. அப்போ முடிவு பண்ண அவள் பிறந்த நாளுக்கு இதே மாதிரி ஒரு ஹீரோ பெண் வாங்கி கொடுக்கணும்னு. அதான் வாங்கிட்டு வந்தேன்.
மச்சான் சூப்பர்ரா. ஏ பாருங்க பையன் என்னமா ஃபீல் பண்ணியிருக்கான்னு.
ம்
மச்சான்,
சோ
ம்
நானே ஆளுக்கு மாதிரி கொடுக்கணும்டா.
ஆ ம்
நீ என் குருடா, கட்டி புடுறா.
சரி சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கைஸ்.
ஆ
முதல்ல இப்போ இந்த பெண்ணை அவட்ட எப்போ எப்படி கொடுக்கறதுன்னு எதனா ஐடியா கொடுங்கடா.
அப்போ ஐடியா மச்சான், நீ வேணா ஒரு லெட்டர் எழுது.
எனக்கு வேற செம்ம நர்வஸாக இருக்கு. ஆ
எப்படி இருக்கணும்னா, உன் பெண் உடைந்ததற்காக வருந்துகிறேன் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி அதை எடுத்து அவ டேபிள் வச்சிரு, கூட அந்த பெண்ணையும் வச்சிரு.
நீ அப்புறம் அந்த பெண்ணை எடுத்துட்டு ஓடிடுவ அப்படிதானே?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே.
இதானே உன் பிளானு அப்படின்னு போட்டேனா?
மச்சான் அப்பெல்லாம் வேணாம். அவள் எப்படி ஒன்று சாக்லேட் கொடுப்பா சரியா?
ஆ
அந்த நேரம் பார்த்து கொடுத்துரு.
ஆ
ம்
எதுக்கு கரெக்டாக கொடுக்குறப்ப சார் பார்த்து புடிங்கிட்டு போறதுக்கா? ஒன்று பண்ணு, அதை அப்படியே வச்சுக்கோ.
ம்
ஈவினிங் வீட்டுக்கு போகிறப்போ சடனாக கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணிடு.
செம்ம. இதுக்கு தான் கேங்கில் ஒரு பொண்ணு வேணுன்றது.
ஆ ஆமாம்.
ஆனால் ஒன்று, அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஃபுல்லாக நீ அவ கண்ணில் பட்டுட்டே இருக்கணும்.
டன்.
ம்
மேம் வராங்க மேம் வராங்க. இவங்க தான் கம்ப்யூட்டர் மிஸ். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், முக்கியமாக எனக்கு.
Good
good
Good morning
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 morning ma'am.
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 Good morning student, sit down. என்ன மோனிஷா கலர் ட்ரெஸ்ல வந்திருக்கா? பர்த்டேயா?
ம் ஆமாம் மேம்.
சூப்பர், முன்னாடி வாங்க. Happy birthday.
Thank you ma'am.
எல்லாரும் மோனிஷாக்கு பர்த்டே சாங் பாடலாமா?
Happy
Happy
Happy birthday
birthday to you.
birthday to you, happy
Happy birthday
happy
birthday to you, happy
to you.
happy birthday
Happy birthday
birthday dear
to
Chandru. A ஜாலிவா.
Monisha,
Monisha,
Happy birthday to you.
happy birthday to
Happy birthday.
birthday to you.
you. Happy birthday. எனக்கு சாக்லேட் கொடுங்க.
Thank you.
I chocolate. Happy birthday.
Thank you. Thank you.
Happy birthday Monisha.
Thank you.
DD கையெல்லாம் கொடுக்குற. எடு மச்சான். ஏய் எடுறா. Happy birthday.
இன்னொன்று எடுத்துருக்கலாமோ?
ம்
சந்திரசேகரா, என்ன பார்த்து சிரிக்கிறா?
தெரியலையே.
பேசாம ஒன்று சொல்கிறேன், பண்ணுறியா?
என்ன?
ஈவினிங் போய் பெண்ணு கொடுக்கல, அப்படியே ப்ரப்போஸ் பண்ணிடு.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாண்டா, நீ எத்தனை நாள் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்க. இந்த மாதிரி சர்ப்ரைஸாக ப்ரப்போஸ் பண்ணேன்னு வையேன், ஒவ்வொரு வாட்டி பர்த்டே வரப்பையும் ஓ மூஞ்சி தான் ஞாபகம் வரும்.
அப்படியா சொல்ற?
நான் சொல்கிறேன்ல, பண்ணு, கரெக்டாக இருக்கும்.
அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு.
ம், கொன்றுவேன்.
இது கன்ஃபார்ம் ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆக ஆகும்.